சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகள் கவனத்திற்கு இனி pmkisan ரூபாய் 12,000 அல்லது மத்திய அரசு என்ன சொன்னது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசின் பல திட்டங்கள் மக்களை ஈர்த்து வருகின்றன. குறிப்பாக 9 கோடி மக்களுக்கு பயனளிக்கும் pmkisan திட்டம் மீது பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். எனவே இந்த திட்டம் குறித்த பல தகவல்களை பலரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இவற்றில் சில மட்டுமே உண்மையானவை, சில தவறான தகவல்களும் பரவி வருகின்றன. சமீபத்தில் அப்படி ஒரு தவறான தகவல் பரவியது. அதாவது pmkisan திட்டத்தின் தொகையை மத்திய அரசு இரட்டிப்பாக்கி போகிறது என்றும், தற்போது வழங்கப்படும் ரூபாய் 6,000க்கு பதிலாக ரூபாய் 12,000 வழங்க போகிறது என்றும் பரப்பப்பட்டது. இதற்கு மத்திய அரசு பதிலளித்துள்ளது. தற்போது pmkisan திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆண்டுக்கு ரூபாய் 6,000 3 தவணைகளாக மத்திய அரசு வழங்கி வருகிறது. இதுவரை 21 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. 22வது தவணை பணம் பிப்ரவரி மாதம் வழங்கப்படும். இருப்பினும் 2024 டிசம்பரில் நாடாளுமன்ற நிலைக்குழு இந்த திட்டத்திற்கான பணத்தை ரூபாய் 12,000 உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தது. விவசாயிகளின் செலவுகள் அதிகரித்து விட்டதாகவும், எனவே 2019 வழங்கப்பட்ட அதே தொகையை வழங்குவது போதுமானதல்ல என்றும் அது கூறியது. அதையடுத்து பணத்தை உயர்த்துவதா இல்லையா என்பது குறித்து மத்திய அரசு முடிவெடுக்க வேண்டியிருந்தது. சமீபத்தில் 2025 டிசம்பர் 12 அன்று மாநிலங்களவையில் MP Samirul இஸ்லாம் இந்த விவகாரத்தை எழுப்பினார். pmkisan திட்டத்தை ரூபாய் 12,000 உயர்த்தும் திட்டம் ஏதேனும் உள்ளதா என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை இணையமைச்சர் ராம்நாத் தாக்கூர் பதிலளித்தார். தற்போது pmkisan திட்டத்தை உயர்த்தும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் அவர் கூறினார். இது உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது, ஆனால் பணத்தை உயர்த்தாதது விவசாயிகளுக்கு வருத்தமளிக்கிறது. இந்நிலையில் மொத்த பிரதமர் கிசான் பயனாளிகளில் 85% பேர் இந்த 14 மாநிலங்களை சேர்ந்தவர்கள். இந்த மாநிலங்களில் பதிவு அடையாள அட்டை செயல்முறை நிறைவடைந்தால் இந்த திட்டத்தின் அமலாக்கம் சிறப்பாக இருக்கும் என்று மத்திய அரசு நம்புகிறது. மேலும் தகுதியற்ற விவசாயிகளின் பெயர்கள் நீக்கப்பட்டு வருகின்றன. அதனால்தான் மத்திய அரசு இந்த அடையாள அட்டை செயல்முறையில் அதிக கவனம் செலுத்துகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.